Good morning friends, இது உங்கள் friends police academy. Daily கண்டக்ட்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை என்ன கண்டக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கண்டக்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவல் தேர்வுக்காக ஒரு ஃபுல் டெஸ்ட், அதாவது revision and full test batch வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி தொடங்குது, சரிங்களா? விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக இணைஞ்சிக்கலாம். இதில் மொத்தம் இருபத்தி நான்கு தேர்வுகளும் இரண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வினாக்களும் இதில் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடங்கியிருக்கோம். விருப்பமுள்ள மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் நூறு மாணவர்களுக்கு மட்டும்தான் கட்டண சலுகை வழங்கப்படும். விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக இணைஞ்சிக்கலாம், சரிங்களா? ஆ ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். நம்ம லாஸ்ட்டு லாஸ்ட்டாகவே பார்த்தோம் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நேபாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் உள்ளிட்ட இருபத்தாறு சமூக வலைதள செயலிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடை விதிக்கப்பட்டதுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டுருந்துச்சு. அதற்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நடத்திய போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. இதில் பத்தொம்போது பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென் இசட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை பிறந்தவர்கள். இந்த இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்க ஜென் இது ஜென் இசட் தலைமுறையினர் போராட்டம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க, ஓகேங்களா? இதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பத்து பேர் உயிரிழந்ததற்கு வருத்தம் தெரிவித்து பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா கே பி சர்மா ஒலி, நேபாள பிரதமருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கே பி சர்மா ஒலின்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதேமாதிரி போராட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு பொறுப்பேற்று அந்த கட்சியினுடைய உள்துறை அமைச்சரான ரமேஷ் லேக்கக் தனது பதவியை வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணியிருக்காரு, ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி நடக்குது. நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக நேற்றே வந்து பார்த்துட்டோம், சரிங்களா? அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபோட்டோ ஷேர் பண்ணிருக்கோம், அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ரகசிய வாக்கெடுப்பு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்படும், ஓகேங்களா? இது முக்கியமானது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் வாக்களிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி கொறடாக்களுக்கு கட்டுப்பட மாட்டார்கள். எனவே விரும்பிய வேட்பாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்க முடியும், ஓகேங்களா? நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் பார்த்தா போதும். ப்ளஸ் ஸ்கூல் புக் டேட்டாவில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கலாம், சரிங்களா? அடுத்தது இணைய வழி விளையாட்டு மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குமுறை மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இணைய வழி சூதாட்டங்களை ஒழுங்குபடுத்துவது மற்றும் நெறிப்படுத்தும் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி டி ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமானது என்னென்னா இந்த சட்டத்தின் உள்நோக்கத்தை வெளிப்படையாகும். இது போன்ற சட்டம் பல மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏ இயற்றப்பட்டிருக்கு. இல்லை சிக்கிமில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டும், நாகாலாந்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு, தெலுங்கானாவில் ரெண்டாயிரத்தி பதினேழு, ஆந்திர பிரதேசில் ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா இயற்றப்பட்டுச்சு, ஓகேங்களா? நெறிமுறைகள் மசோதா, த அதாவது இணைய வழி விளையாட்டு மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குமுறை சட்ட மசோதா, ஓகேங்களா? இது தடை மசோதா கிடையாது, ஒழுங்குபடுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்டம் இயற்றிட்டோம். அடுத்தது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளின் சுகாதார சேவைகளை மேம்படுத்துவதற்காக ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்கள் அப்படின்ற சிறப்பு திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தனது பிறந்தநாளான வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைக்க இருக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது நம்ம நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தோம். டெட்டு தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க நாளை வரை வந்து பார்த்தீங்கன்னா அவகாசம் கொடுத்துருக்காங்க. கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை, சர்வர் பிஸின்னு வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. யாராச்சும் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிடுங்க. சரிங்களா? தற்போது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் வாக்காளர்களுக்கான அடையாள ஆவணங்கள், கடவுச்சீட்டு, பிறப்புச் சான்று உள்ளிட்ட பதினோரு ஆவணங்களை தேர்தல் ஆணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதித்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரையும் பன்னிரெண்டாவது ஆணையமாக வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வர்த்தக சவால்களை எதிர்கொள்ள பிரிக்ஸ் நாடு பரஸ்பர வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா இலக்காக கொண்டு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சீன அதிபரான ஷி ஜின்பிங் வந்து பார்த்தீங்கன்னா அழைப்பு விடுத்திருக்கிறாரு. பிரேசில் அதிபரான லூலா டெசில்வா ஏற்பாட்டில் திங்கட்கிழமை பிரிக்ஸ் மாநாட்டு தலைவர்களுக்கான பிரிக்ஸ் நாட்டினுடைய தலைவர்களுக்கான காணொலி கூட்டத்தில் சீன அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறார். ஓகேங்களா? உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பாதியும், உலக பொருளாதாரத்தில் சுமார் முப்பது சதவீதத்தையும், உலக வர்த்தகத்தில் ஐந்தில் ஒரு பங்கையும் கொண்டதான் இந்த பிரிக்ஸ் நாடுகள். ஓகேங்களா? இந்த பிரிக்ஸ் நாடுகளுடைய பட்டியலாம் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கிளாரிஃபை பண்ணிவிட்டு அந்த நோட் பண்ணிக்கோங்க. டிஎன்யூ சார்பில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா U S open grand slam tennis போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடவர் ஒற்றை பிரிவில் ஸ்பெயினோட ஸ்பெயின் வீரரான கார்லோஸ் அல்காரஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் பட்டம் வென்றிருக்கார். ஓகேங்களா? இறுதியாக இறுதிச் சுற்றில் யானிக் சின்னரை வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடித்து இந்த வெற்றியை பெற்றிருக்கிறாரு. வெற்றியடைந்த இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் பரிசும், சின்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ரொக்க பரிசும் வழங்கப்படும். அல்காரஸ் இத்துடன் ஆறாவது கிராண்ட் ஸ்லாம் பெற்றிருக்கிறார். ஓகேங்களா? யூஎஸ் ஓப்பன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்கியிருக்காரு. ஃப்ரெஞ்சு ஓப்பனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தொடர்ந்து ரெண்டு ஆண்டுகள் வாங்கியிருக்காரு. விம்பிள்டன் போட்டியில் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படின்னு தொடர்ந்து ரெண்டு ஆண்டுகள் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காரு. மொத்தம் ஆறு கிராண்ட் ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வென்றிருக்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச ஹாக்கி சம்மேளனம் ஹாக்கி இந்தியா எஸ்டிஏடி சார்பில் பதினான்காவது ஜூனியர் உலகக்கோப்பை போட்டி வரும் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நடைபெறும். சென்னை மற்றும் மதுரையில் நடைபெறுது. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து கோடி ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச ஹாக்கி சர்வதேச ஹாக்கி சம்மேளனமும் ஹாக்கி இந்தியா ப்ளஸ் எஸ்டிஏடி மூணு பேரும் சேர்ந்து இதை நடத்துகிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் திங்கட்கிழமை மேற்கொள்ளப்பட்ட நம்பிக்கை வாக்கெடுப்பில் பிரதமர் பிரான்கவா பேரு வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடைந்திருக்கிறார். ஓகேங்களா? அவர் தலைமையிலான ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா கவிழ்க்கப்பட்டிருக்கு. அடுத்து தென்னாப்பிரிக்க நாடுகளான க கயானாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிபராக தற்போதைய அதிபரான இர்ஃபான் அலி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பிரதமருடைய பேர்லாம் ரொம்ப முக்கியம். யார் யாருன்னா மாறினாங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கட்டாயம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கண்டவஸ் அவ்வளோதான். இதை தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கண்டவஸ் டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Friends Police Academy அப்படின்ற Telegram Channel ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்கள் ஒன்றே ஒன்று கிடைக்கும். சரிங்களா? நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜும் அதான். ஒன் லாகின் பண்ணிக்கோங்க. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இந்த ஃபுல் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முதல் நூறு மாணவர்களுக்கு கட்டண சலுகை வழங்கலாம். இந்த இருபத்தி நாலு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரிவிஷன் அண்ட் ஃபுல் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பாட புத்தகத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கானது கொடுத்துருப்போம். ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.